அலிபோத இவாரமிந்த மத்தியே ரமதாமே ஹிருதி தேவகி கிஷோரஹா அப்படின்னு தியான ஸ்லோகம் ஆரம்பம். கமலாச்சும்பித லம்பட்டோரு ரம்யா அலிபோத இவாரவிந்த மத்தியே ரமதாமே ஹிருதி தேவகி கிஷோரஹான்னு முதல் தியான ஸ்லோகம் ஆரம்பிக்கும். அந்த காலத்துல இதெல்லாம் குழந்தைகளுக்கு காவிய பாட்டமா சொல்லுவா. அதுல நடபழக்கி கொடுக்கறத சொல்றார், கையை பிடிச்சி நடபழக்கி கொடுக்குறார். அர்த்த ஸ்லோகம் அந்த கதையை சொல்லிட்டு எந்த எந்த குழந்தைக்கு தெரியுமான்னா பதை ஸ்திரிபி கிராந்த ஜகத்ரயந்தம் பவ்யாசயா பாவித்த பாலபாவம். மகாபலியினுடைய யாகசாலைக்கு போய் மூணு அடி தானம் கேட்டு மூ உலகத்தையும் இரண்டு அடியாக அளந்த உலகளந்த பெருமாளுக்கு இவன் நடவடிக்கை கொடுக்குறாளாம். தன் குழந்தைன்னு இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டா. வந்தவுடனே கையை விட்டுட்டு கிருஷ்ணான்னால், என்னம்மா இப்ப நான் உன்னை பிடிச்சி அழிச்சுன்னு வந்தேன், நான் உன்னை கையை விட்டுட்டா நீ நடப்பையான்னா? நடப்பேன், பேச்சுக்கு குறைச்சலே கிடையாது, பேஷா நடப்பேன். அப்போ உனக்கு எனக்கு ஒரு போட்டி என்ன, திரும்பி இங்கேருந்து அங்கே போய் அந்த கதவை செவத்தை தொடணும், யார் ஃபஸ்ட்டு தொடுறாலோ அவ தான் ஜெயிச்சா. ஓகேவா? ஓகேன்னா ஒன் டூ த்ரீ அப்படின்னு தானே இன்னைக்கு சொல்லுவா. அது மாதிரி இவர்கள் சொல்லிட்டு கிளம்புறத்தே ஸ்கலத்கதிம் த்வித்ரபத பிரச்சாராத்து, ஒரு ரெண்டடி கூட எடுத்து வைக்கல, தடுமாறி கிருஷ்ணர் பேலன்ஸ் இல்லாம கீழே விழுந்துட்டான். உடனே யசோதை எப்படி எப்படின்னா, நீ தோத்து போயிட்ட, நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் போய் தொட போறேன். அவர் சொன்னார், நான் விழுந்ததுனால நான் தோத்து போயிட்டேன்னு ஆகிடாது. ஏன், நீனும் இருக்க நானும் இருக்கேன், இன்னும் போய் அங்கே தொடரல, ஃபஸ்ட்டு யார் தொடுறாங்கிறது தான் இந்த விஷயம். நீ தான் கீழே விழுந்துட்டியே, உன்னால எப்படி தொட, அதை எப்படி நீ சொல்ல முடியும்? எஸ்எல்சியில் ஒரு சப்ஜெக்ட் போய் ரெண்டு சப்ஜெக்ட் போனா என்ன, ரெண்டு பேருமே செப்டம்பர் அக்டோபர் தானே. அது ஒரு சப்ஜெக்டாக இருந்தா என்ன, ரெண்டு சப்ஜெக்டாக இருந்தா என்ன, நீனும் பாதியில் நிற்கிற நானும் பாதியில் நிற்கிறேன், ரெண்டு பேரும் போய் தொடரலைங்க, தொட்டப்புறம் சொல்லுவோம் அப்படின்னா உன்னால எப்படி நீ போன்னா, என்னை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, நீ போ. இந்த பேச்செல்லாம் நன்னாவே வந்துடுது. யார் ஃபர்ஸ்ட் தொடுறான்னு பார்ப்போம்னு இவ போறதுக்குள்ள கிருஷ்ணன் போய் தொட்டுட்டான். எப்படி தொட்டான்னா மண்டிட்டுன்னு ஓடி போய் தொட்டுட்டானா. இங்க தொடணுங்கிறது தான் போட்டியே தவிர எப்படி போகணுங்கிறது போட்டி இல்லையே. ஜானுக்கிரமே ஜாத ருச்சிம் குமாரம், சந்தோஷம் தாங்கல்ல. இப்படி நட பழக்கி கொடுத்தா ரெண்டு நாளைக்கு நட வந்துடுத்தோ.
ரெண்டு நாள் தான் ஆச்சு. மூணாவது நாள்லேருந்து கிருஷ்ணரை காணும். ஏண்டா நடப்பழக்கி கொடுத்தோம்னு ஆயிடுச்சு. கார்த்தால நாலு நாலரை மணிக்கு யசோதை எழுந்திருப்பா. எழுந்துட்டு வாசல் தெளித்து விளக்கேற்றி சுவாமி விளக்கேற்றி கோலம் போட்டுவிட்டு கொல்லையில் போய் மாடு கறக்கிறதுக்கு சமயத்துக்கு இவர் எழுந்திருப்பார். கிருஷ்ணன் எழுந்துட்டா அவள் கொல்லையில் இருப்பாளா? வாசல் திறந்துதான். கிராமத்தில் பழக்கம் உள்ளவாளுக்கு தான் நான் சொல்றது தெரியும். இப்போதான் ரொம்ப பயத்தில் எல்லாத்தையும் நம்ம பூட்டி வச்சுருக்கோம். கொள்ளையோட வாசல் அந்த காலத்தில் திறந்து கிடக்கும். பெருசாக பயம்லாம் இருக்காது கிராமங்கள்லாம். இவர் நைஸாக வாசலுக்கு வந்தால் எல்லா ராத்திரியுமே அஞ்சு அஞ்சரை மணிக்குள்ளே வாசல் தெளிச்சிருப்பா. பக்கத்தாத்துல வந்தால் அந்த ஆற்று கதவும் லேசாக திறந்துருக்கும். திறந்து உள்ளே போன உடனே அந்த ஆத்து மாமி என்ன பண்ணுவா, இதே மாதிரி பண்ணிட்டு அவள் வந்து ஹாலில் கூடம்னு சொல்லுவா. இன்னைக்கு சொன்னால் புரியாது அது. அதில் உட்காந்து அவள் வந்து தயிர் கடைஞ்சுருப்பா. இவர் இப்படி கதவை திறந்துன்னு உள்ளே வந்தாரா, அந்த கதவு கிரீச்சுன்னு சத்தம் கேட்குமா? இப்படி எட்டி பார்த்தா அவள் இப்படி பார்ப்பா. இந்த விளக்கு வெளிச்சத்தில், இந்த சுவாமி கிட்ட ஒரு விளக்கு எரியறது, அந்த வெளிச்சத்தில் தான் இவ கடையறா. அந்த வெளிச்சத்தில் அங்கே பார்க்கறதே பகவானுடைய திருமுகம். கார்த்தால அஞ்சு மணிக்கு இவளுக்கு தரிசனம்னு ஒன்று, கிருஷ்ணா எழுந்துட்டியா, எப்படா எழுந்துட்ட, இங்க வா அப்படின்னு ஒன்று நடந்து பக்கத்தில் வந்து உட்காந்துப்ப. பால் குடிச்சியா? இல்லை மாமி. பால் தரட்டுமா உனக்கு? வேண்டாம் மாமி. இவ கடைவாளா? இப்படி சத்தம் வந்தோடனே, என்ன மாமி பண்றேன் நீங்க? தயிர் கடையறது. தயிர் கடையிறதுன்னா என்ன? இவர் இந்த வெண்ணெய் எல்லாம் வந்திருக்கு பத்தியா, இந்த வெண்ணெய் எல்லாம் இப்படி கடைஞ்சாதான் வரும். வெண்ணையா எனக்கு தருவேலா? உனக்கு தருவேனே. எவ்வளோ தருவேல் மாமி? எப்ப தருவேல் மாமி? அப்படின்னு உடனே தயிர்லாம் கடைஞ்சி முடியட்டும், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அப்புறம் தரேன். ஒரு ரெண்டு செகண்டு கூட ஆகியிருக்காது. இந்த குழந்தைகள் இருக்கு பாருங்க, நைன் நைன் நைன், அது அது அதெல்லாம் நைன் நைன்னு நினைக்கவே கூடாது. அது அப்போ தான் அப்சர்வேஷன் பண்ணுற சமயம் அது. நீங்கள் அது ஒரு புடுங்கல்னு நினைச்சேன்னா அந்த குழந்தை அப்படியே அடங்கி போயிடும். என்ன பேசினாலும் பதில் சொல்லிகிட்டே இருக்கணும். நம்ம வள வள வளன்னு பேச சொல்ல குழந்தைகள் பேசிக்கிட்டே இருக்கணும். பேசாதான்னு தவிக்கிறவ எத்தனை பேர் இருக்கா இன்னைக்கு? குழந்தை பேசாதா? ஒரு நாளைக்கு பத்து ஃபோனில் ரெண்டு ஃபோன் எனக்கு இந்த ஃபோன் தான். குழந்தை பேசல மாமா, என்ன பண்ணணும் மாமாங்கிற. நான் என்ன பண்ண சொல்கிறது? எனக்கு சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லியிருக்குன்னா, பொய் சொன்னால் ஊமையாக பொறப்பான்னு இருக்கு. அப்படி பார்த்தா நூறு இருபது வருஷம் கழிச்சு எல்லாருமே ஊமையாக தான் இருப்போம். பொய் சொன்னால் ஊமையாக பொறப்பான்னு இருக்கு.
ஒரு காலத்துல அப்படி பயப்படுவான். ஆனா பொய்யே சொல்ல மாட்டான். அனாவசியமா பொய் பொய் சொல்லாம இருந்ததுன்னு ஒரு காலம் உண்டு. அப்புறம் அனாவசியமா பொய் சொல்லாம இருந்ததுன்னு ஒரு காலம், ஆபத்துல பொய் சொன்னதுன்னு ஒரு காலம் உண்டு. அப்புறம் வயசு அவசியம் இல்லாத பொய் சொன்னதுன்னு ஒரு காலம் உண்டு. இப்ப அப்படியே இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து கோவில்ல பார்த்தா, சார் சௌக்கியமா இருக்கேலா, எங்க ஆத்துலேருந்து வந்தேலா, அதுக்கு தானே போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆமான்னு சொல்லிவிட்டு நம்மக்கிட்ட ஸ்ரீரங்கம் போறேன்னு சொல்லிட்டு திருச்சி பார்க்க போயிடுவான். ஒரு சின்ன விஷயத்துல கூட பொய், எதையுமே உண்மையா பேசுறது இல்லை ஜனங்கள். நமக்கும் தேவையில்லாத விஷயத்தையும் கேட்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஒரு காரணம். பேச்சு வராதான்னு தவிக்கிறவா தானே. பத்து நிமிஷத்துக்குள்ள சரி பத்து நிமிஷம் கழிச்சு எனக்கு வெண்ணெய் தருவேன், எவ்வளோ தருவேன், இவ்வளோ தருவேன் அப்படின்னு பத்து நிமிஷம் இவளோட சேர்ந்து உட்காந்துட்டு இதுக்கு இத்தினோண்டு வெண்ணையா உடனே எழுந்துட்டார். எங்கடா எழுந்திருக்கிற கிருஷ்ணா, இங்கே இருட்டா இருக்கு, இதை உம்மாச்சிட்ட விளக்கு எரியறது, நான் அங்கே போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு உடனே சரி உட்காந்துக்கொண்டான். அங்கே போய் உட்காண்டா இவ இந்த பக்கம் பார்க்க இருக்கா, விளக்கு பின்னாடி இருக்கா. இப்படி மாமியை பார்த்தார், அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காளா, இப்படி விளக்கிட்ட வந்து அப்படின்னு ஊதி விளக்க அடைச்சிட்டு மாமி விளக்கு அடைஞ்சு போயிடுதுன்னா ஐயோ பயந்து அவ என்ன நினைக்கிறா, இருட்டா இருக்கு குழந்தை பயந்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக இருறா இருறா கிருஷ்ணா அப்படியே உட்காந்துக்கோ, நான் உள்ள கிச்சன்ல ஒரு விளக்கு இருக்கு, நான் போய் எடுத்துன்னு வரேன் அப்படின்னு எடுத்துன்னு வரேன்னு இவ போயிட்டு அந்த விளக்கை எடுத்துன்னு வந்து பார்த்தா கிருஷ்ணனையும் காணும், அந்த வெண்ணெய் பானையும் காணும். ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் கடைஞ்சி வச்சிருந்தா வெண்ணெய், அந்த சட்டியோட பானையை காணும், அந்த வெண்ணெயை காணும். ஓடி வந்து வாசல்ல பார்த்தா எங்க போனான்னே தெரியல. அந்த உடனேவாது இவ்வளோ வெண்ணெய் கொடுத்துருந்தாலாவது பேசாம இருந்திருக்கணும், பானையோட போயிடுது. இப்படி ஒத்தையா திருட ஆரம்பிச்சாரா? இப்படி திருட ஆரம்பிச்சாருன்னு உடனே எல்லாத்துக்குமே குரூப் சேரும். வாழ்க்கையில கவனிச்சேன்னா தெரியும், ஒரு எந்த காரியத்தையும் நீங்க சக்சஸா பண்ணினேன்னா ஒரு குரூப் உங்களை சேரும். அது மாதிரி இவருக்கு ரெண்டு பசங்க நாலு பசங்க சேர ஆரம்பிச்சான். ஏன்னா அவனுக்கு வெண்ணெய் தயிர் பால்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது, கிடைக்காது ஆற்றுலெல்லாம். பொதுவாக வியாபாரம் பண்றதுல பந்திர வாழ்க்கை இதெல்லாம் நல்லதை எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா அவள் எல்லாமே காசா பண்ணிவிடுவா. அப்படிங்கிறதுனால அளமின பாத்திரத்தை தான் நமக்கே ஊற்றுவா. அந்த காலத்துல எல்லாம் தயிர் பால் வெண்ணெய் எல்லாம் விற்கிறவாள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்துலேயே தயிர் மாடு கறந்தனா த குத்துரும் இல்லைன்னா வியாபாரம் பண்ணுறேன்னு ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல அது வந்து தரித்திரத்தில் வந்து முடிஞ்சு போயிடும். ஆற்றுல உள்ளவாளுக்கு நல்ல பதார்த்தம் கிடைக்காது. ஏன்னா புத்தி அப்படிதான் போகும். அது இந்த பசங்களுக்கெல்லாம் நல்ல பதார்த்தம் கிடைக்கலைங்கிறதுனால பகவானோட வந்து தயிர் பால் வெண்ணெய்க்காக கூட வரான்.
பகவான் எப்படி திருடுவார் அப்படிங்கிறத கோபிகைகளே ஒரு நாளைக்கு யமுனக்கரையில சொல்றா. கார்த்தால இவர்கள்லாம் எட்டு மணி, புருஷாலாம் கார்த்தால குளிச்சுட்டு வந்துருவா. ஸ்திரீக்கெல்லாம் வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு ஒரு ஏழரை மணிக்கு யமுனைக்கு போனான்னா துணி பாத்திரங்களை எடுத்துன்னு தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வருவா. கிருஷ்ணனை குளிப்பாட்டி இப்படி கரையில வச்சிருக்கா. யசோதை பாத்திரம் தேய்க்கிறாளோ துணி துவைக்கிறாளோ தெரியல. மற்ற கோபிகைகள்லாம் சொல்றா, நம்ம ஊர் வந்து எவ்வளோ நிம்மதியா இருந்தது தெரியுமா, பீஸ்ஃபுல்லா இருந்தது, இப்போ ஒரே திருட்டா போயிடுது. எப்படி திருட்டு நடக்கிறது தெரியுமா? வத்சான் முஞ்சன்னு கொச்சித சமயே குரோஷ சஞ்சாதஹ சஹ ஸ்தேயம் ஸ்வாதுவத்தி அதததிபயः கல்பிதைஸ்தேய யோகைஹ மர்க்கான் போக்ஷன் விபஜதி சச்சேதி நாத்தி பாண்டம் பினத்தி திரவியாலாபே சகிருஹ குபிதः யாத்யுபக்ரோஷ்யதோகானு. கார்த்தால மத்தியானம் மாடு கறக்கிற சமயம்னு உண்டு. நாலு மணிக்கு கறப்பான்னு வச்சுக்கோங்களேன். மூணு மணிலேருந்தே மாடுக்கும் மடி கனமா இருக்கும், கண்ணூட்டியும் இழுத்துன்னு நிற்கும் பால் குடிக்கிறதுக்கு. இவர்கள்லாம் நூற்றுக்கணக்கான மாடு நூற்றுக்கணக்கான கன்றுகள் வச்சிருக்கிறதுனால கயரை போட்டு கட்ட மாட்டான். ஒரு பெரிய காம்பவுண்டுக்குள்ள மாடு, ஒரு காம்பவுண்டுக்குள்ள கன்று குட்டி இப்படி இருக்கும். இவர்கள் என்ன பண்ணுவார்கள் அப்படின்னு சொன்னா, அந்த மாடை முதல்ல விட்டுருவா வெளியில, எல்லாம் அப்படி நின்றுட்டு இருக்கும் ஓப்பன்ல. அந்த கன்றுக்குட்டி காம்பவுண்ட் இருக்கு பாருங்க, அதுலேருந்து ஒன்றை மட்டும் வெளியில விடுவா. ஒன்றை மட்டும் வெளியில விட்டா அதோட அம்மா யாரோ கரெக்டாக அதுக்கிட்ட போய் அது பால் குடிக்கும். இது பசுமாட்டுக்கு மட்டும் உள்ளதான ஒரு நாலேஜ், எருமை மாட்டுக்கு அது கிடையாது. ஆயிரம் பசுமாடை நிறுத்தினாலும் அந்த பசுமாட்டுக்கும் தன் குட்டி யாருன்னு தெரியும், அந்த குட்டிக்கும் தன் அம்மா யாருன்னு தெரியும். அஞ்சு எருமை மாட்டை நிறுத்தினா ஒரு குட்டியை விட்டோம்னா அது அம்மா யாருன்னு தெரியாம இன்னொன்னு போய் அது குடிக்கும், பாலை குடிக்கும். அதனாலதான் எருமை பால் குடிக்கக்கூடாதுங்கிறது. பசும்பாலுக்கு அவ்வளோ ஷார்ப் உண்டு. எருமை பால் குடிச்சா அப்படியே புத்தி மங்கி போயிடும். அது ஃபேட் மட்டும் இருந்தா போருமா, ஷார்ப் வேண்டாமா, புத்திசாலித்தனம் வேண்டாமா? இவர் வந்து அந்த கண்ணுட்டி போய் குடிக்கிறதுக்கு போய் அப்படி கறப்பா. இவர் என்ன பண்ணுவாராம், காலங்காலத்தால மூன்றரை மணிக்கு வந்து இந்த கன்றுகள் இருக்கிற அந்த கேட்டையும் ஓப்பன் பண்ணி வச்சுருவார், மாடு இருக்கிற கேட்டையும் ஓப்பன் பண்ணி வச்சு ரெண்டையும் விட்டுருவார். விட்டா எல்லாம் வாழை குழைச்சுன்னு ஓடி போய் அது அம்மாட்ட பாலை குடிக்குமா? இவ ஒவ்வொரு கண்ணுட்டியா விட்டு மாடு காம்பு சொரம்பு விட்ட உடனே அந்த கண்ணுட்டியை பிடிச்சி இழுத்து கட்டிவிட்டு மாடு கறந்து பால்.
இது எல்லாம் குடிக்கிறது. அவ மூணு மணிலேருந்தே தூக்கம் வராது. ஏன்னா அப்படி சார் எப்படி சார் மூணு மணிக்கெல்லாம் இப்போ நாங்கள்லாம் ஏழு மணிக்கு வந்து எழுப்பவே எழுந்துக்கவே வரலையே எங்களுக்கு, உங்களுக்கு எப்படி மூணு மணிக்கு தான் தூக்கம் வராதுன்னு சொல்கிறேன்னா ரெண்டு காரணத்தினால. ஒன்று, சீக்கிரம் சாப்பிடுவா, ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருவா, எட்டு மணிக்குள்ளே படுத்துன்றுவா, வேலை இல்லைன்னு. ஜ மகோத்சவமே ஏழு மணிக்கு மேலே தான் ஆரம்பமே. அகோராத்திர பிரயோகம் நன்னா திங்கலாம் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு. அப்படியே வியாதி இல்லையா அது, அப்படியே வியாதி. மூணு மணிக்கு எழுந்துட்டு மணி ஆயிடுதா மணி ஆயிடுதான்னு யோசனை பண்ணிட்டே இருப்பாள். இந்த கண்ணுக்குட்டிலாம் குடிக்கிறத வந்து பார்த்தா ஒரே சமயத்துல எல்லா கண்ணுட்டியும் எப்படி பால் குடிக்கும்? இவன் நிப்பன் பக்கத்துல கூட்டமா வத்சான் முஞ்சன்னு கொச்சிதா சமயே, யாரா யாரா அந்த கண்ணுட்டிலாம் அவுத்து விட்டது? நான் தான். துணிச்சலா சொல்றவன்ட்ட சண்டை போட முடியாது, அவனோட சமாதானத்துல தான் போயாகணும். ஏண்டா கிருஷ்ணா அப்படி பண்ணினேன், ஏன் பண்ணினா என்ன? அடுத்த கேள்வி. இது டைம் இல்லைடா, அசமயே, இப்ப கண்ணுட்டிலாம் அவுத்து விடக்கூடாது, நான் மாடு கறக்கிற டைம் சொல்லுவேன், அப்ப வந்து நீ கண்ணுட்டிலாம் அவுத்து விடு. அதெல்லாம் இல்லை, இப்பதான் கண்ணுட்டிலாம் அவுத்து விடணும். பாலெல்லாம் குடிச்சிட்டு போயிடுவேடா, குடிச்சா குடிக்கட்டுமே, என்னமோ இவர் வருத்தி கொண்ட புண்ணாக்கு வாங்கி போடுற மாதிரி பாலை குடிக்கலாமா? அது தப்பு இல்லையா? அது எப்படிடா தப்பு? அது எப்படி மாமி தப்பு? அது அம்மாட்டா அது பால் குடிக்கிறது, அதுல என்ன தப்புன்னு மேல மேல இப்படியே பேசியிருந்தா சஞ்ச இவளுக்கு கோபம் வந்துடும். ஒண்ணு ஒன்னேம்பர் சஞ்சாதஹா சஹா இப்படி கோச்சிருந்தா சிரிப்பனா. சிரிச்சா என்ன பண்றது? இவனோட சண்டை போறதுக்குள்ள அது கண்ணுட்டி குடிச்சிட்டு போயிடும் எல்லாத்தையும். அதனால ஓடி போய் அந்த கண்ணுட்டி காதை ரெண்டை பிடிச்சி இழுத்தா இருக்கிறதோ நூறு மாடு நூறு கண்ணுட்டி, ரெண்டை மட்டும் பிடிச்சுன்னு எப்படி நிற்கிறது? உள்ள கொண்டு போய் பாத்திரம் கொண்டு வந்தாகணும். பாத்திரத்தை கொண்டு வரலாங்கிறதுக்குள்ள கண்ணுட்டி குடிச்சிடுமோன்னு ஒரு சந்தேகம். சில பைத்தியம் ஒரே சமயத்துல நாலு காரியத்தை செய்கிற அழகா பா ஒரு காரியத்துக்கே நாலு தடவை போயிட்டு வரும். அந்த மாதிரி அழகா பார்த்தா தான் புரியும் நான் சொல்றது. ஒரு புத்தி வேலை செய்யலைன்னு அர்த்தம். ஒரு வழியா இவ இந்த கண்ணுட்டியெல்லாம் பிடிச்சி உள்ள விட்டுட்டு பாத்திரத்தை கொண்டு வந்து கறக்கலாங்கிற சமயத்துல வாடா பசங்களா அப்படின்னு சொல்லி உள்ள போயிடுவார். இந்த திருட்டுக்கு டெக்னிக்கலா போக்கு காமிச்சு திருடுறதுன்னு பேர். இது வந்து இன்னி பரியந்தம் இந்த டெக்னிக் மாறாம இருக்கு. இது எத்தனை மாடல் மாறுறது.
எத்தனை ஐடியா மாறுறது. கிருஷ்ணர் காமிச்ச இந்த ஐடியா இன்னி பிறந்து மாறல. சார் கீழே பத்து ரூபா கிடக்கே உங்களோட தான் பாருங்கோன்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்க்கறதுக்குள்ள பேக்கை தூக்கின்னு போயிடுறான் பத்தியில. நம்மளை வந்து திருப்பி விடுறது, நம்ம ஃபோக்கஸை திருப்பி விடுறது. நம்ம பத்திரமா பிடிச்சிருக்கிறதேவே தெரியும். சாதாரணமாக பையன் பிடிச்சிக்கிறதுக்கும் பணத்தை வச்சு பிடிக்கிறதுக்கும் நமக்கே தெரியும் வித்தியாசம். இவற்றை பணம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுவான் அவன். அதுக்கு ஏமாத்துறதுக்கு வழி, இதுக்கு போக்கு காமிச்சு திருடுறதுன்னு பேர். அது மாதிரி பகவான் இப்படி கண்ணூட்டிலாம் காமிச்சுட்டு உள்ளே போய் ஸ்தேயம் சுவாது வத்தி தயிர் பால் வெண்ணெய் எல்லாம் சாப்பிடுவார். பசங்கள்லாம் சாப்பிடுவான் எல்லாரும். இதில் எப்படின்னா ஒன்று ரெண்டா இல்லை, சில சமயம் வந்து ஒவ்வொரு விதமாக சாப்பிடுவா. சில ஆற்றுல பால் நன்னா இருக்கும், அதனால பாலை சாப்பிடுவா. தயிர் நன்னா இருக்கும், தயிரை சாப்பிடுவா. வெண்ணெய் நன்னா இருக்கும், நன் நன்னா சாப்பிடுவா. இதில் ஏதாவது ஒன்று நன்னா இருந்து ரெண்டு நன்னா இல்லைன்னா அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடுவா. மிக்ஸ் பண்ணினா நன்னா இல்லாதது நன்னா இருக்கிற மாதிரி ஆயிடுமோன்னு சாப்பிட்டா கல்பித்தை ஸ்தேய யோகைங்கிறார். இங்க திருட்டுல புதுசு புதுசாங்கிறார். கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகங்கள்லாம் எல்லாரும் சொல்லுவார். ஸ்தேய யோகம்னு ஏதாவது சொல்லுவாரோ? திருட்டு யோகம்ங்கிறார். திருடினா இவரெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கிற தேவையே பூனை வந்துடும். எல்லா ராத்திரியும் பூனை, கிராமத்துல தானே பால் இருக்கிற ராத்திரில பூனை இருக்குதான் இருக்கும். பூனை வந்துடும். பூனை வந்தால் பூனைக்கெல்லாம் போடுவோம். குரங்குகள்லாம் வரும். அஞ்சு அஞ்சரை மணிக்கு குரங்குகள்லாம் வந்து ஜன்னல் வழியாக கையை நீட்டும். மர்க்கான் போக்ஷன்னு இருக்குங்க. காத்தாலையோ மத்தியானமோ எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. பால் இருக்கிற ஆற்றுல பூனை வரும், அது நியாயம். குரங்கு எங்கேருந்து வரும் அப்படின்னா ராமாவதாரத்துக்கும் கிருஷ்ணாவதாரத்துக்கும் சம்பந்தம் உண்டு. ராமனே தான் கிருஷ்ணன், சீதையே தான் ருக்மணி, லக்ஷ்மணரே தான் பலராம சுவாமி. இப்படிலாம் இருக்கிறதே ராமாவதாரத்துல சீதையை தேடுறதுக்கு ஹெல்ப் பண்ண குரங்குகளுக்கெல்லாம் பதில் பண்ணலை பகவான், ஒண்ணுமே பண்ணலை. ஒருத்தர் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணினா பதிலுக்கு ஹெல்ப் பண்ணணும். கிருதேச்ச பிரதிகர்த்தவியா ஏஷ தர்ம சனாதனா அப்படின்னு சாஸ்திரம். ராமாவதாரத்துல ஒன்றும் பண்ணலை. அதெல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுட்டு அந்த குரங்குகளுடைய வம்சத்துக்கு கிருஷ்ணாவதாரத்துல பகவான் பார்ட்டி கொடுக்குறான்னு புறத்தியார் விட்டு வெண்ணேல எல்லா குரங்குகளுக்கும் பார்ட்டி. இவராத்து வெண்ணெயில இல்லை, புறத்தியாராத்து வெண்ணெயில எல்லாம் ஃபுல்லா சாப்பிடும். சாப்பிட்டு முடிச்சா அந்த பானை இருக்கு பத்தியில, அந்த பானையை விடுறதில்ல.
நாத்திபா அண்டம் பினத்தி, கீழே போட்டு உடைச்சிடுவேன் பானையை. இந்த வெண்ணெயை திருடட்டம், தயிரை திருடட்டம், பாலை திருடட்டம், இது கூட ஞானம். இந்த பானை, மண் பாத்திரங்கள், கச்சிட்டி இதெல்லாம் இருக்கு பாருங்க, பழக்கத்துக்கு வரணும். புழங்கினாதான் நாளாக நாளாக தான் அது வந்து நமக்கு உபயோகத்துக்கு சுலபமாகும். அது மாதிரி அவ வச்சிருப்பா, அதை போட்டு உடைப்பாளா யாராவது அப்படின்னா, பகவான் சிம்பாலிக்கா ஒரு விஷயம் சொல்றான், என் கைப்பட்ட எல்லாத்துக்கும் மோட்சம். கிருஷ்ணாவதாரத்துல பகவான் எது கைப்பட்டாலும் அதுக்கு மோட்சம். நாத்திபா அண்டம், பின்னாடி கேட்கிற ஏண்டா பானையை உடைச்சேன்னு, இந்த ஊழப்பானையை எத்தனை நாளா வச்சுட்டு இருப்பேங்கிறான். பிடிச்ச போது ஒரு நாள் கேட்கறான், ஏண்டா அந்த பானையை உட, அதெல்லாம் சரிதாண்டா, வெண்ணையை தின்னதெல்லாம் சரிதாண்டா, ஏண்டா பானையை உடைச்சேன்னா, நீ பானையை ஒழுங்காவே தேய்க்காம பா சில பேரை பார்த்தோன்னா ஊழல் ஊழல்னு ஒரு வார்த்தையில சொன்னா போறாரு. சமயக்கட்டில் பூந்தாலே குப்புன்னு கும்பி நாத்தம் அடிக்கும். பாத்திரங்கள்லாம் பார்த்தா ஏதாவது ஒரு ஓரத்துல அழுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதோடையே சமையல் பண்ணி அதோடையே தின்னு அதோடையே புழங்கி அப்படியே இருப்பாள். அதெல்லாம் ஆத்மலாப ஆத் ஆத்ம ஞானத்துக்கே அதெல்லாம் சத்ரு. அது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நீட்டாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் ஞானமே சித்திக்கும். பளிச்சுன்னு இருக்கணும். நீட்டாக இல்லாமல் தான் இத்த எத்தனையோ ஜென்மா இருந்தாச்சே, மிருகங்களாக இருந்தாச்சே, இந்த ஜென்மா நீட்டாக இருக்கிறதுக்குள்ள ஜென்மா தானே இது அப்படிங்கிறதே சுத்தி. அதுக்கு தான் சுச்சி ருச்சி ஆச்சாரங்கள்லாம் பேர். அந்த பானை ஒரே அழுக்கு ஊழை, அதனால உடைச்சேங்கிறான். பானையை உடைச்சிட்டு திரவியாலாபே சகிருக குபிதா. சில வீட்டில் இது மாதிரி வந்து உடைச்சுடுறான் திருடுறாங்கிறதுக்காக இதெல்லாம் எங்கேயாவது ஒளிச்சு வச்சுடுவான். ஒளிச்சு வச்சா அந்த வீட்டு மேலே கோச்சுக்கிறான். ச கிருஹ குபிதா, வாசல்ல நின்னுண்டு தயிர் பால் வெண்ணெய் எங்க இருக்குன்னு எனக்கு நீ காமிக்காம இருந்துட்டியா வீடே, உன்னை நான் தீ வச்சுடுறேன். போற போக்குல கொளுத்தி போட்டாலும் போட்டுருவா. அதுக்காக அவ பயந்து போய் கொடுத்துருவாள். இன்னும் சில வீட்டுல என்ன பண்ணான்னா ஒத்தி சொன்னா, இது மாதிரி வரான் திருடுறான்னு தெரியறதே நீ அவன் கைப்படாம வைக்கலாமோன்னு. இந்த குழந்தைகள் விஷமம் பண்ணும்போது கீழே கைப்படுற இடத்துல எல்லாம் சாமா இருந்தா கீழே போட்டு உடைச்சிடும். சமத்தா இருக்கிற குழந்தைகளும் உண்டு, விஷமம் பண்ற சில குழந்தைகளை வச்ச சாமான் வச்ச இடத்துல இருக்கும், தொடவே தொடாது. சில குழந்தைகளை பார்த்தேன்னா ஒரு சாமான வைக்க விடாது. ரெண்டு விதமாகவும் உண்டு. கைப்படாம வைக்கலாமே அப்படின்னா அப்படியும் வச்சு பார்த்தேன்னா, ஹஸ்தாகிராஹ்யே ரச்சயதி விதிம் பீఠகோலூகலாத்யைஹி க்ஷித்ரம் ஹ்யந்தர்நியுதவயுனஹ சிக்யபாண்டேஷு தத்வித் துவாந்தாகாரே திருதமணிகணே கணம் ஸ்வாங்கமர்த்த பிரதீபம் காலே கோப்யோ யதிஹி கிரககிருத்யேஷு சுவ்யக்ரசித்தாக. இவன் கையில படாம இருக்கணும்னு என்ன பண்ணினேன்னா, ஒரு கோபிகை சொல்றா, பானை மேலே பானை மேலே பானை வச்சு மேலே உரின்னு ஒன்று சொல்லுவா அந்த காலத்துல, அதில் வச்சு இப்படி கையில கொக்கி போட்டு தொங்க விட்டுட்டா. தொங்க விட்டா இவ இவ மாமியார் நாத்தனார் எல்லாரும் பேர்க்கா யமுனைக்கு குளிக்கிறது. அங்கே போன உடனே முன்னாடி இந்த மாட்டு பொண்ணை பார்த்து, நீ போ, நீ போய் வேலை செய்யி, நாங்கள் இதெல்லாம் முடிச்சுன்னு வரோம்னு மாமியார் அனுப்பிச்சிருக்கா. இவெல்லாம் போன சமயத்துல வாசல்ல வெறுமனை தானே சாத்திட்டு போவா. பகவான் அந்த வீட்டுக்குள்ள வரான். வந்து தேடி பார்த்தா எங்க பார்த்தாலும் தயிரும் இல்லை, பாலும் இல்லை, வெண்ணம் இல்லை, கிருஷ்ணா இந்த ஆத்திர இல்லைன்னா அது எப்படிடா இல்லாம இருக்கும்? இத்தனை மாடு இருக்கு, புழக்கத்துல இருக்கு, வெண்ணெய் தயிர் பால் எப்படி இல்லாம இருக்கும்? ஒளிச்சு வச்சுட்டா அந்த மாமி. பாவா போலாம்னா நம்மளால தேட முடியாது, அப்படி இல்லை சொல்லவே கூடாதுன்னு நான் பகவான். இந்த முடியாதுங்கிற பேச்சே கிடையாது கிருஷ்ணாவதாரத்து. இந்த இந்த நெப்போலியன் சொல்லுவானோ, முடியாதுங்கிற அந்த வார்த்தையை ஷேக்ஸ்பியரோ நெப்போலியனோ முடியாதுங்கிற வார்த்தையை முட்டாளோட அகராதி தான், அகராதியில தான் இருக்கும். முடியாதுன்னு ஒன்று உண்டா என்ன? எவ்வளோ உண்டோ நம்ம முயற்சி பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். பல ரூபத்துல ஏதாவது ஒரு இடத்துல கிளிக் ஆகும். அது பகவான் சொன்னார், கீழெல்லாம் தேடுனா எல்லா இடத்துலையும் தேடினா காணும். பார்த்தா மேலே தொங்கறது. மேலே தொங்கினா இவ எம்பி எம்பி பார்த்தா கையில எட்டல்ல. பகவான் சொன்னார், பீட்ட உலூகல ஆத்யைஹி அப்படின்னு இங்க பதம். பீட்டம்னா ஒரு ஸ்டூல், உலூகலம்னா உரல். ஒரு ஸ்டூலை கொண்டு போட்டார், அது மேல ஏறி கிருஷ்ணர் பார்த்தார், கை கேட்டல்ல. இன்னொரு பையன் பையனை கூப்பிட்டார், அது உரல் இருக்குப்பார் கொண்டான்னா. உரலை கொண்டு வந்தான், அது மேல தூக்கி வச்சா, அது மேல ஏறின்னு பார்த்தார், அப்பயும் எட்டல்ல. பீட்டே பீட்ட நிஷன்ன பாலககலே, கர்ணாமிர்தாச்சாரியால்னு ஒரு மகா கிருஷ்ண கர்ணாமிர்தம்னு பண்ணியிருக்கார். இந்த பதத்தை கொஞ்சம் விஸ்தாரப்படுத்தி சொல்றார் அவர் இந்த கதையை. அந்த ஃப்ரெண்ட்ஸ்லயே ஒருத்தன் நல்ல நல்ல பலமா இருந்தான், அவனை கூப்பிட்டார், இங்க வா அப்படின்னு. இந்த உரல் மேல ஏறி நில்லுன்னா, ஏறி நின்னா பாலககலே, கலம்னா தோல், அது மேல ஏறி நின்னா, ஏறி நின்னா இப்ப அந்த பானையை தொடுற அளவுக்கு வந்தாச்சு. இதுதான் இப்ப உரியடிங்கிற பேர்ல நடக்கிறது. எல்லா ஊர்லேயும் உரியடி உற்சவம். இன்னைக்கு கூட ஸ்ரீரங்கத்தில் உரியடி உற்சவம். இன்னைக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஸ்ரீரங்கத்துல பெருமாள் கிருஷ்ணரோட பெருமாள் வெளியில வருவார். கிருஷ்ணன் சன்னதியும் தனியா இருக்குங்க. கிருஷ்ணரோட பெருமாள் வெளியில வந்து உரியடி உற்சவம் நடக்கும் இந்த ஊர்ல. எல்லா ஊர்லயுமே நடக்கும் இந்த உரியடி உற்சவம். இங்க வரகூர்னு ஒரு ஊருக்கு ரொம்ப பிரசித்தியான ஊர் உரியடி. என்னைக்கு அங்க அப்படியே ரொம்ப பிரசித்தியான ஊர் அது. இது மாதிரி நிறையா கோபால நார்த் இந்தியாவில எல்லாமும் நடக்கும். உரியடின்னு பேர். இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்கான், அதை விட்டுட்டான், கிருஷ்ணரை விட்டுட்டான், ஜெயந்தியை விட்டுட்டான், உரியடியை மட்டும் பண்ணிட்டு இருக்கான். அதை கேட்டா அதுக்கு என்ன சொல்றான், இது தமிழர் பண்பாடுங்கிறான். பகவானோட சேர்ந்த வாழ்க்கை தான் தமிழர் பண்பாடு. நீ பகவானை பிரிச்சுட்டு, அதுதான் ஒருத்தர் சொன்னார், ஒரு நல்ல ஒருத்தன் சொன்னான், ஆன்மீகத்தை தவிர்த்து தமிழ் வளரவே முடியாதுன்னா. இத்தனை தமிழ் வளர்ந்ததுக்கு காரணமே ஆன்மீகம்தான். என்ன திருவள்ளுவராகட்டும், கம்பராமாயணமாகட்டும், வில்லி பாரதமாகட்டும், கந்த புராணமாகட்டும், பெரிய புராணமாகட்டும், கந்தர் அலங்காரமாகட்டும், கந்தர் அனுபூதியாகட்டும், திருப்புகழாகட்டும், இத்தனை தமிழ் இந்த ஆன்மீகம் இல்லைன்னா எப்படி வந்திருக்கு? அதனால வாழ்வியல் முறையிலையும் நமக்கு அது உண்டு. உற்சவங்கள்லாம் ஆன்மீகத்தோட சம்பந்தப்பட்டு தான் விளையாட்டு. அந்த உரியடி உற்சவங்கிறது அதுதான் கிருஷ்ணர் பண்ணினது தான் அது. இந்த பையனோட தோல்லையும் ஏறி உட்கார்ந்துட்டா அதுல த மூணு பானை வச்சிருக்கா, தயிர் பால் வெண்ணெய்ன்னு வச்சுக்கோங்களேன். அதை போய் தொடலாம் அப்படின்னு சொன்னா திஷ்டன் ச கோபாலகா யந்திராந்தஸ்தித துக்தபாண்டமவதீராச்சாத்திய கண்டாரவம். இவ என்ன பண்ணியிருக்கா, அதுக்கு மேல ஒரு கிரிமினல் அவ இந்த கோபிகை, அதுல ஒரு பெல்லு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கா. கிருஷ்ணர் வந்து அந்த பானையை தொட்டா அந்த பெல் அடிக்கும். அது மாதிரி பைத்தியமா இருந்தா தொட்டு கட கட கடன்னு அடிச்சதுக்கு அப்புறம் அதை பிடிச்சி அழி பிடிச்சிட்டே தொங்குவான். அது மாதிரி அசடு கிடையாது பகவான். கர்மயோகத்தை உபதேசம் பண்ணதுனால முன்னாடி ஒரு ரவுண்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிறார். பார்த்துண்டா அதுல பெல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இதை பெல்லை அடிக்காமையும் பண்ணணும், நாம சாப்பிடவும் சாப்பிடணும் வெண்ணெயை. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இதுக்கு ஒரு வியாக்கியானம் உண்டு, கதை உண்டு. அந்த பெல்லை பார்த்தான் பகவான், அடியேன். வைஷ்ணவா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதவே அடியேன் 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 அப்படின்னு தான் பேசுவா. அடியேன் அப்படின்னுது. ஏன்னா பகவானுடைய கைங்கரியத்துல உள்ளது தானே மணி. அப்ப அது ஒரு தாசன் தானே. தாசன் பகவானை பார்த்தோ மகான்களை பார்த்தாலோ அடியேன்னு தானே சொல்லுவார். தாசன்னு அர்த்தம், அடியேன்னா தாசன் அர்த்தம். அடியேங்கிறதுக்கு ஒரிஜினல் பதம் அடிக்க மாட்டேன்னு அர்த்தம். சரி, இது அடிக்காதுன்னு நினைச்சுன்னு பகவான் அப்படி பானையை தொட்டு அந்த வெண்ணெய் எடுக்கிற சமயத்துல வாய்கிட்ட போன உடனே கட கட கடன்னு அடிச்சுதான். இது என்னது இது எலெக்ஷன் மாதிரி செத்த முன்னாடி ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு. செத்த முன்னாடி அடிக்க மாட்டேன்னு தானே சொன்னேன், இப்ப அடிக்கிறியேன்னு. நான் அடியேன்னு தானே சொன்னேன், இப்பயும் புரியலையேன்னா. நான் தாசன், உங்களுக்கு கைங்கரியம் பண்ணணும், என்னோட வேலை என்ன, நீங்க சாப்பிட்றதை அடிக்கிறது.
சாமிக்கு சாமிக்கு நைவேத்தியம் பண்றதே மணி அடிக்கிறது தான், மணி சத்தம் போடுறது தானே அந்த அந்த ஒரு சமயத்துல தானே அதுக்கு வேலையே, ஒன்றை நம்ப முடியாது அப்படின்னு மேலே இது மாதிரி ஒரு ஷால் போட்டிருந்தார். அதை அடுத்து அந்த இதை நன்னா இருக்க கட்டிவிட்டார். ஆச்சாத்திய கண்டாரவம். அந்த பால் பானை அடியில இருக்கு. இப்போ ஒன்னொன்னா எடுத்து வச்சுட்டுலாம் பாலை குடிக்க முடியாது. பகவான் என்ன பண்ணார், கையில ஒரு குச்சி இருந்தது. இந்த குச்சியால பானை இப்படி டொப்புன்னு ஒரு தட்டை தட்டினா ஒரு ஓட்டை விழுந்தது. விழுந்தா இப்படி கையை வச்சுன்னு வக்திரோபாந்த கிருத அஞ்சலிகி இப்படி இப்படி கையை வச்சுன்னு குடிக்கிறா பத்தியில. இதெல்லாம் பகவான் காமிச்சு கொடுத்த வழிதான். பாத்திரம் என்னத்துக்கு சுகாச்சாரியாலே கேட்கிறார் ரெண்டாவது ஸ்கந்தத்துல. ரெண்டு கை பகவான் கொடுத்துருக்காரு. ஒரு பாத்திரத்துல கூட லீக் ஆகும். ரெண்டு கையை ஒழுங்கா பிடிச்சிருந்தா ஒழுகவே ஒழுகாது. அள்ளி குடிக்கிறது. பகவான் அப்படி பாலை குடிக்கிறார். பொறத்தியாராத்துல திருட்டுத்தனமா ஸ்டூல் மேல ஸ்டூல் போட்டு ஒருத்த முதுகுல ஏறி நின்னுண்டு பானையை உடைச்சு பாலை குடிக்கிற சமயத்துல எப்படி குடிச்சான்னா கிருதாஞ்சலிஹி பிரதிசிரா கம்பம், தலையாட்டின ஆஹா அப்படின்னா அது ஒரு ரசனை. சில பேர் சாப்பிட்றதே அப்படி ரசிச்சு சாப்பிடுவா. அவளுக்கு சாப்பாடு மேலே மேலே பார்த்து பார்த்து போடணும்னு தோணும். அவள் ரசிச்சு. எங்கள் தாத்தாலாம் இந்த இந்த ஒரு சமையலில் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை இதெல்லாம் கலந்து சமைப்பாவத்தில் அதெல்லாம் எடுத்து சாப்பிட்றத நின்று நிதானமாக சாப்பிடுவார். கண்ணை மூடின்னு கடிப்பறவர். சில பேரை பார்த்தேன்னா பள்ளத்தை துக்குற மாதிரி எல்லாத்தையும் அள்ளி வாயில போட்டுப்பான், இழுச்சிக்கிற மாதிரி. இதுவாது தேவையில்ல. சக்கரை பொங்கல் இருக்கும், மோர் குழம்பு ஊற்றிருப்பான், ரெண்டையும் ஒன்றாக்குவான். பக்கத்தில் உட்காந்துற நமக்கு இவன் என்ன பண்றான்னு புரியாது. இப்போ சக்கரை பொங்கலையும் அகார படத்துலையும் மோர் குழம்பையும் என்னடா ஒன்னாக்குற, இது எப்படா சாப்பிடுவான்னா அதுக்கு லாஜிக் வேற சொல்லுவான். நமக்கு உள்ள போய் ஒன்னா தானே போகிறது எல்லாம் பயத்துக்குள்ள போய் இவனுக்கு எதுக்கு சக்கரை பொங்கல் தனியா மோர் குழம்பு தனியா பண்ணி போடணும், கம்பசோறு வெடிச்சு போட்டா போறாத. சமைச்சு போட்டாலும் சாப்பிட தெரிய வேண்டாமா. சில பேர் சாப்பிட்ட அந்த இலையை பார்த்தா பளிச்சுன்னு இருக்கும், திருப்பி ஒரு தடவை பரமாறலாம்னு தோணும். சில பேர் சாப்பிட்ட இலையை பார்த்தோம்னா எருமை மாடு கண்ணு போட்டா மாதிரி இருக்கும். ஒரே தெரியா கொதப்பி வச்சு முட்டு முட்டா குவிச்சு அன்னம் நனிந்தியா தத்விரதம். ஒன்றும் சாப்பிடு, வேண்டான்னா வேண்டாம். சில பேர் பெரிய கொத்து கொத்து அரையணும் போல இருக்கும், போடுற பிறந்த பெசாம இருந்துட்டு அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு போவான். நீ இல்லைன்னா இன்னொருத்தர் சாப்பிடுவாலும் நான் உனக்கு வேண்டான்னா வேண்டான்னு சொல்லணும், போட்டுட்டு எரியவே கூடாது. மகா பாபம் அது.